வணக்கம் நண்பர்களே. கடந்த புதன்கிழமை வழக்கம் போல பயணிகளை கோவையில் ஏற்றிக்கொண்டு அரசு பேருந்து ஒன்று மேட்டுப்பாளையத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. பேருந்தை ராஜேஷ்குமார் என்ற ஓட்டுநர் தான் இயக்கிக் கொண்டிருந்தார். நடத்துனராக தமிழ்ச்செல்வன் என்பவர் தனது கடமையை கண்ணாக பணியாற்றி கொண்டிருந்தார். இருவருமே சிறந்த நண்பர்கள். நீண்ட நாட்களாக இதே வழித்தடத்தில் ஒன்றாக பணியாற்றி வருகின்றார்கள். பேருந்தை நிறைந்த கூட்டத்தோடு பெரியநாயக்கம்பாளையம் தாண்டி சீராக சென்று கொண்டிருந்தது. வண்ணாங்கோயிலை நெருங்கியதும் வண்டியை ஓட்டுநர் நிறுத்துகின்றார். அப்போது அவரிடம் ஒரு பதட்டம் தெரிகிறது. முகமெல்லாம் வேர்வை. உடனே நடத்துனர் தமிழ்ச்செல்வனை கூப்பிட்டு, அண்ணா, ஏனோ நெஞ்சு வலிக்கிற மாதிரி தெரியுது, படபடப்பா இருக்குது, இடது தோள்பட்டை வலிக்குது என்றார். நிலைமையின் தீவிரத்தை நடத்துனர் புரிந்து கொள்கின்றார். பதட்டப்படவில்லை, பயப்படவும் இல்லை. அதே பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த சக ஓட்டுநர் ஒருவரை அழைத்து, அண்ணா, இந்த வண்டியை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், வரும் அடுத்த பேருந்தில் பயணிகளை பத்திரமாக அனுப்பி வைத்து விடுங்கள், நான் தலைமை அலுவலகத்தில் சொல்லிவிடுகிறேன் என கூறிவிட்டு உடனடியாக தன்னுடைய சக தோழரை அருகில் உள்ள டிஜே மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு உள்ள டாக்டர்கள் பரிசோதித்துவிட்டு சிவியர் ஹார்ட் அட்டாக் என்று கூறி முதலுதவி சிகிச்சை அளித்துவிட்டு வேறு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல பரிந்துரை செய்கிறார்கள். நடத்துனர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் அப்போதும் பதட்டப்படாமல் பயப்படாமல் தன்னுடைய நண்பனை அங்குள்ள ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கொண்டு கோவை பிஎஸ்ஜி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கின்றார். நடத்துனர் ஆம்புலன்ஸில் செல்லும் போதே பிஎஸ்ஜி மருத்துவமனையில் பணியாற்றும் தன் மகள் தீபிகாவிடம் நிலைமையை சொல்லிவிடுகின்றார். மகள் தீபிகா தீவிரத்தின் தன்மையை உணர்ந்து உரிய ஏற்பாடுகளை செய்து வைத்து விடுகின்றார். அடுத்த அரை மணி நேரத்தில் ஆம்புலன்ஸும் மருத்துவமனையை அடைகின்றது. ஐசியூ அழைத்துச் செல்கிறார்கள். பரிசோதித்துவிட்டு உடனடியாக இவருக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும், இத்தனை லட்சம் செலவாகும் என்கிறார்கள். உடனடியாக ஐம்பதாயிரம் கட்டுங்கள் என்றார்கள். சற்று கூட யோசிக்காமல் தன்னுடைய கிரெடிட் கார்டு மூலம் பணத்தை கட்டிவிடுகின்றார். உடனடியாக சிகிச்சையும் அளிக்கப்படுகின்றது. இவரே தைரியமாக உரிய படிவத்தில் கையொப்பமிட்டு தந்தும் விடுகின்றார். உடன் சிகிச்சையும் அளிக்கப்படுகின்றது. மருத்துவமனையில் இருக்கும்போதே இரண்டாவதாக மீண்டும் ஒரு ஹார்ட் அட்டாக் அவருக்கு வந்து விடுகின்றது. அப்போதும் காப்பாற்றப்படுகின்றார். அதன் பின் சற்றே ஆசுவாசமாக ராஜேஷ்குமார் அவர்களின் வீட்டிற்கு கூப்பிட்டுச் சொல்கிறார். இந்த நடத்துனரின் பதட்டப்படாத செயலால் மனிதாபிமானத்தால் ஒரு உயிர் காப்பாற்றப்படுகின்றது. யாருக்கு வரும் இந்த தைரியமும் உதவும் மனப்பான்மும்? வண்டியை பயணிகளோடு நடுரோட்டில் நிறுத்திவிட்டு செல்கிறோமே, இதனால் நமது வேலைக்கு பங்கம் வந்து விடுமோ என்ற அஞ்சவில்லை. நண்பனின் துடிப்பை கண்டு பதட்டப்படவில்லை. அமைதியாக சிறிதும் பயப்படாமல் பதட்டப்படாமல் உரிய ஏற்பாடுகளை செய்து உரிய நேரத்தில் மருத்துவமனையில் சேர்த்து தன்னுடைய பணத்தையும் கட்டி தன் சக தோழரை காப்பாற்றிய நடத்துனர் தமிழ்ச்செல்வனின் செயல் போற்றப்பட வேண்டிய செயல், வணங்கப்பட வேண்டிய செயல். தெய்வம் சில சமயங்களில் இப்படிப்பட்ட மனித உருவிலும் வந்து உதவுமோ என ஆச்சரியப்பட வைக்கிறது. இந்த மனிதநேய பண்பாளரை வாழ்த்துங்கள் நண்பர்களே. உருமை அருமையான பதிவுங்க உண்மையிலுமே. இவர் செஞ்ச இந்த செயல் மாதிரி தான் இன்னும் நிறைய பேர் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் பதிவிடுறேன்.
இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்த ஒருத்தரை பதட்டப்படாமல் நம்ம என்ன செய்யணுமோ தெளிவாக செய்யணும். இவரை மாதிரி அவர் உயிரை வந்து காப்பாற்றிருக்கார் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நடத்துனரை வாழ்த்தணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.